சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கையில பணம் இருந்ததுன்னா கையில பணத்தை வச்சுக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று தங்கத்திலையோ இதெல்லாம் நீ முதலீடு பண்றது தான் நல்லது. ஏன்னா லாபஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு. சந்திரன் என்ற நட்சத்திரம் செவ்வாய், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதனால நண்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பணம் உதவுற மாதிரி வரும். ஆனா உண்மையாகவே அந்த உதவி தேவையான்னு செக் பண்ணீங்கன்னா செவ்வாய் வக்கரமா இருக்கறனால தேவையில்லாமே வந்து வாங்கிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கொடுக்கணும்னு எண்ணத்துல இல்லை அப்படின்னாலும் எப்படியாரும் உங்ககிட்ட பேசி வாங்கிட்டு போகணுங்க பிளான்லாம் இருக்கும். அதனால இளைய சகோதரன் சகோதரிகள், பக்கத்து வீட்டுக்காரங்க, எந்த விதத்தில் நண்பராக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமா பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய நாளா இருக்கப்படுது. சில பேருக்கு பக்கத்துல வந்து சிலது தள்ளி போகும். ஆனா இன்றைய நாள் சாயந்தரம் 4 மணிக்கு அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியக்கூடிய நாளா இருக்கப்படுது. சகோதர சகோதரிகள் யார் இருந்தாலும் சரி அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். திருப்பதி ராஜன் அப்படிங்கக்கூடிய பெயர் கொண்ட நபர்கள் மூலியமா இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.